kovai வெள்ளலூர் குப்பை கிடங்கில் இரண்டு நாட்களாக பற்றி எரிந்த தீ கடும் போராட்டத்திற்கு பின்பு அணைக்கப்பட்டது. kovai வெள்ளலூர் குப்பை கிடங்கு அறுநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இங்கு தினமும் சுமார் ஆயிரம் டன் குப்பைகள் சேகரமாகின்றன. இதில் மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு உரம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கு தேங்கி கிடக்கும் குப்பைகளில் அவ்வப்போது தீ விபத்துகள் நடந்து வரும் நிலையில் கடந்த சனிக்கிழமை மாலை குப்பைகளை தரம் பிரிக்கும் இடத்தில் திடீரென தீ பிடிக்க ஆரம்பித்தது. சற்று நேரத்தில் தீ மளமளவென பரவியதை அடுத்து tiruppur, ஈரோடு மாவட்டங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள், இருபது தண்ணீர் லாரிகள், கனரக வாகனங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ பரவலை கண்காணிக்க ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டன. தொடர்ந்து தீ பரவி வந்ததால் நேற்று இரண்டாவது நாளாகவும் தீயை அணைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதில் பல ஏக்கர் பரப்பளவில் டன் கணக்கில் குப்பைகள் எரிந்து சாம்பலானது. இந்த நிலையில் பொக்லைன் இயந்திரம் உதவியுடன் குப்பைகளை கிளறி தீயை அணைக்கும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். ஒரு வழியாக மூன்றாவது நாளான இன்று முழுவதுமாக தீ அணைக்கப்பட்டது. தீ விபத்திற்கு என்ன காரணம் என்று மாவட்ட நிர்வாகம் அல்லது மாநகராட்சி இன்னும் தெரிவிக்கவில்லை என்ற போதும் குப்பையில் மீத்தேன் வாயு உற்பத்தியாகி தானாக தீப்பிடித்திருக்கலாம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக வெள்ளலூர் பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் கடும் சுவாச கோளாறு, மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகளால் அவதிப்பட்டு வருவதாக கவலைப்பட தெரிவித்தனர். குப்பை கிடங்கால் மீண்டும் தீ விபத்து ஏற்படாதபடி மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.